ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், அல்லது ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனி பயிற்சி, ஒரு வருடம் குரு பயிற்சி, ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஏன் இந்த மங்களகரம்னு சொல்கிறோன்னா, முக்கியமாக நாலு பயிற்சிகள் இந்த வருஷம் நடந்திருக்கு. சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி. எப்பவும் அப்படி நடக்காது, ஒன்று ஒன்று மாறி மாறி தான் வரும். நாலு நடக்கிறது இந்த மாதிரி. இப்போ இது மங்களகரமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதத்தில் தனுசு ராசி அப்படிங்கிற உங்களுக்கு எப்படி இருக்குது? பொதுவாக தனுசு அப்படின்னாலே வில் அம்பு, அதோட எம்பளம் பார்த்தீங்கன்னா அதான் போட்டிருப்போம். எப்போவுமே கூர்மையாக உங்களை பாதுகாத்து வச்சுக்கக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி நேயர்களும் மீனராசி. தன்னுடைய பாதுகாப்பில் கவனமாக இருப்பாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, ஆனால் நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. அது காரணம் குரு ஆதிபத்தியமான வீடு. இறை வழிபாடு, ஞானம், அறிவு, கல்வி, தியானம், தபம், ஜபம், யோகம், தான தர்மங்கள், இதில் எல்லாம் வல்லவர்கள் இந்த தனுசு மீனம். ஏன்னா குருவுடைய இது பேச்சாற்றல், திறமை, எல்லா திறமையுமே உங்கள்கிட்ட இருக்கும். இது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு திறமை உள்ளவர்கள் அது தனுசு ராசி நேயர்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா கரெக்டாக இருக்கக்கூடியவர்கள். த தனக்கும் மற்றவங்களுக்கும் எப்போவுமே ஒரு பிரச்சனை இருக்கக்கூடாது, தான் விஷயத்தில் கரெக்டாக இருந்துக்கணும் நடக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தால், ராசிக்கு மூன்றாம் இடம் வக்கரகதியில் ச சனி வந்திருக்கார், ராகுவும் சேர்ந்திருக்கார். அபரிமிதமான யோகம். சனியும் ராகுவும் மூணு ஆறு பதினொன்றில் இருந்தால் யோகம்னு சொல்கிறாங்க. இப்போ இது ரெண்டுமே சேர்க்கை மூன்றாம் இடத்துலங்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. இதெல்லாம் ஒரு பொற்காலம், அனுபவிச்சுக்கணும். யாருக்கு? தனுசு ராசிக்கும் தனுசு ராசிக்கு தான். ஏன்னா சனி மூணில் இருக்கிறதுங்கிறது வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அசையாத சொத்துக்கள் வாங்கி குவிக்கலாம், ஏற்கனவே இருந்த சொத்துக்களை புதுப்பிக்கலாம், பழைய கடன்களை நிவர்த்தி செய்யலாம், தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, எண்ணெய் வித்துக்கள், லெதர் தோல் சம்பந்தமான தொழில், லேத் ஒர்க், இந்த மாதிரி சின்ன சின்ன வெல்டிங், இந்த மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில்கள், வாகன உதிரி பாகங்கள், ஆட்டோமொபைல்ஸ் பிஸ்னஸ், வாகனம் மெக்கானிக் ஷாப் வச்சுருக்கிறவங்க, ஷோரூம் வச்சுருக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறை, ஓட்டுநர், நடத்துனர்கள், பணிமனை வைத்திருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பு. மூன்றாம் இடத்துல சனி வீட்டில் ராகு இருக்கிறதுனால உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட், இதில் பணி பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இவையெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். நாலாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ஐந்தாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ஆறாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ஏழாம் இடத்துல குரு ராசிநாதன், புதன் வீட்டில் குரு, மிகச்சிறப்பு. திருமண பேச்சு கைகூடும், தடைப்பட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும், விவாகம் அப்படிங்கிறது உண்டாகும்.
அதே மாதிரியே இந்த விவாக விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏழில் குரு தான் அதுக்கு அதிபதி. ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால காதலில் விவகாரங்கள், லவ் பண்ணுறீங்க, வீட்டில் தெரிஞ்சிருச்சு, அங்கே பிரச்சனை, அது நடக்குமா நடக்காதா அப்படிலாம் பல விதமான கிளாரிஃபிகேஷனோட இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது சாத்தியமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். அனுகூலமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், வம்சவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகைகள் வாங்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழலாம். அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், இப்போ உலகத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் அதிகம். எல்லாத்த விட, எல்லா வியாபாரத்தை விட அதிகமாக ஒரு சேலாகக்கூடிய இடம், அதிகமாக மக்கள் கூடக்கூடிய கோயிலை விட அதிகமாக கூட்டம் வரக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்டி பார்லர்ஸ் தான். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், அங்கே போய் என்ன தான் பண்ணுவாங்கன்னு தெரியும்னா தன்னை அழகாக வச்சுக்கணுங்கிற அவ்வளோ ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கிறதா இல்லைன்னு சொல்லலை. முதல்ல அதெல்லாம் கிடையாது, இப்போ தான் அதெல்லாம். நானே உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா நான் வந்தேன், இப்போ ரெண்டு க்ரீம் போட்டுன்னு தான் பேசுகிறேன். இயற்கை என்னை பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகாக இருக்க மாட்டேன். காரணம் அதெல்லாம் வந்துருச்சு, முதல்ல அதெல்லாம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க எதுக்கு சொல்கிறேன்னா, அழகு நிலையங்கள் வச்சு நடத்துகிறவங்க, ஹெர்பல் மூலிகைகள், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள், இதுக்கெல்லாம் அதிபதி குரு. அந்த மாதிரி ஒரு தொழில் பண்ணுறவங்க, முடித்திருத்தங்கள், இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம், அழகு நிலையங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது ஒரு முன்னேற்றம், தொழிலில் விருத்தி, வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். எட்டாம் இடத்துல சுக்கிரன் மிகச்சிறப்பு. கணவன் மனைவிக்குள்ளே இவ்வளோ தான் அந்யோன்யம் இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்துகிட்டே இருப்பீங்க, அவ்வளோ ஒரு அந்யோன்யம் அப்படிங்கிறது ஏற்படும். எட்டில் சுக்கிரன் மட்டும் இருந்ததுனால் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் அவன் வந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சிக்குண்டானவன் எப்போவுமே, புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரி ஒரு கலத்திரகாரகன் நம்ம இப்போ வந்து தனுசு ராசிக்கு எட்டில் சுக்கிரன், அதனால் மிகச்சிறப்பு, ரொம்ப மகிழ்ச்சிகரமாக பலவித சந்தோஷங்களோடு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறது ஏற்படும். இரண்டாவது திருமணத்திற்கும் வாய்ப்பு உண்டு சில பேருக்கு. சொந்த ஜாதகத்தில் அதில் வழி இருந்தால், ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு சொந்த ஜாதகத்தில் இரண்டாவது திருமண யோகம் இருந்தால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். பொன், பொருள், ஆடை, ஆபரணம், வஸ்திரம், நகை இதெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். ஒம்போதில் சூரியன் கேது, தகப்பனார் வழி சொத்துக்கள் ஏதாவது வில்லங்க விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். நீதிமன்றம், சட்டம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, பிரஸ், மீடியா இந்த துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம். விளையாட்டுத் துறையிலையும் சாதிக்கலாம். மிகச்சிறப்பானதொரு யோகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல புதன், உயர்கல்வி, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை இவங்க சிறந்து விளங்கலாம். கல்விக்கூடங்கள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்து விளங்கலாம். ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறவங்களுக்கு நன்மை அதிகரிக்குது. பதினோராம் இடத்துல செவ்வாய், அதுவும் சிறப்பு. புதிதாக இடம், மனை, வீடு, பூமி, அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று அதிகரிக்குது. பொதுவாக தனுசு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாத பலாபலன்களில் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள்.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி குரு பகவான். குரு பகவானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.